அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சராசரி மனிதன் வேலையை தொழிலை பார்த்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை தனது குடும்ப செலவு போக ஏதோ வகையில் வீட்டுக்கே தெரியாமல் இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்தோ இல்லை பேங்கில் டெபாசிட் செய்தோ ஏதோ ஒரு வகையில் அந்த பணத்தை சிக்கனம் செய்து வருங்கால சந்ததியினருக்கு நாம தான் சிக்கனமாக இருக்க முடியாட்டிலும் அவர்களுக்காக இந்த பணம் ஒரு 10 ஆண்டுக்கு பின்னால் 20 ஆண்டுக்கு பின்னால் ஒரு உபயோகரமாக இருக்கும் என்ற முறையில் சிறிது சிறிதாக சிக்கனமாக சேர்த்து வருவார். ஆனாலும் அவரால் எமர்ஜென்சி சூழ்நிலையில் அந்த பணத்தை எடுத்து விரயம் செய்து விடுவார். அது கூட ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய பத்திரமா செல்லக்கன்னு ஒரு பாட்டு போல் அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அது போல் நீங்கள் என்ன தான் உழைத்தாலும் உங்களை சிக்கனமாக ஒரு சேர்த்த பணம் நிலைக்கவில்லை என்றால் அதற்கும் ஒரு சோதிட ரீதியாக ஒரு விளக்கத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி கட்டத்தை பாருங்கள். மொத்தம் 12 கட்டத்தில் 12 ராசியை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. குரு அணி, சுக்கிர அணி அப்படின்னு. குரு அணியில் உள்ள கிரகங்கள்லாம் குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய். சுக்கிர அணியில் உள்ள கிரகங்கள்லாம் சுக்கிரன், புதன், சனி. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரு அணியை சேர்ந்தவங்களாம் ஆன்மீகம் தொடர்பான கிரகங்கள், அரவணைப்புக்கு சம்பந்தமான கிரகங்கள், ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள், இப்படிங்க அடிப்படை வச்சுக்கோங்க. சுக்கிரணிக்குள்ள கிரகங்கள்லாம் மது, மாது, போகம், இது மூன்றுக்கு அடிமையான கிரகங்கள். அப்போ நீங்கள் இந்த குரு அணியை சேர்ந்த மேச ராசியோ, கடக ராசியோ, சிம்ம ராசியோ, விருச்சகம், தனுசு, மீனம் இது போன்ற 6 ராசியாக இருந்தீங்கன்னா உறுதியாக நீங்கள் உங்களுக்கு வந்து சிக்கனம் வந்து வாழ்க்கையில் உங்களை அறியாமலே வந்து சேமிப்பாகும். ஏன்னா அந்த குரு அணியில் குரு இருக்கிறாரு. அவர் யார்? ஒரு ஆசிரியர், ஒரு நீதிமான், நல்ல பண்புள்ளவர், நேர் வழியிலே எதையும் செய்யக்கூடிய செயலாற்றக்கூடியவர், பிறருக்கு உபதேசம் சொல்லக்கூடியவர், பேராசிரியர், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்போ அவர் வந்து உதிரியாக வீண் போக செலவழிக்காத வழியே கிடையாது. சூரியன் ஆளுமை செய்யும் கிரகம். எதையுமே ஆளுமை செய்து தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமடைய பிறரை 4 பேரை தன் கையகப்படுத்தி, அதாவது வாய் திறமையால் எதையும் பேசி சிக்கனமாக அவர் செய்யக்கூடியவர் சூரியன். அவரை கண்டாலே மற்றவங்க அவர் செலவுக்கே பணத்தை கொடுத்து விடுவாங்க. அப்போ அவர் வழியில் வரக்கூடிய பணம் எல்லாமே சேமிப்பாகுது. சந்திரன் வந்து ஒரு தாய்க்கான கிரகம். என்னதான் நம்ம வந்து வீட்டில் வேலை செய்து பணத்தை கொடுத்தாலும் நமக்கே தெரியாமல் அந்த குடும்ப தாய் வந்து நிச்சயமாக சிக்கனமாக ஏதோ ஒரு வழியில் வந்து வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த காலத்தில் உள்ள பாட்டியெல்லாம் வெத்தலை பையிலையும் மஞ்சள் பையிலையும் பணத்தை சேர்த்து வைப்பாங்க.
செவ்வாய் என்பது இராணுவ, மிலிட்ரி, இந்த காவல்துறை இது போன்ற அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் என்பதால் அவர்கள் எந்த காலத்தில் சிக்கனம் பண்ண போகிறாங்க? போகிறவங்க வர்றவங்ககிட்ட எல்லாம் வந்து ஏதோ ஒரு முறையில் வந்து வசூல் செய்வதை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படிங்கும்போது அவங்களும் தன்னுடைய வருவாயை வந்து சிக்கனப்படுறதுக்கு வழி இருக்குது. அதாவது மற்ற உதிரி மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து மற்ற செலவுக்கு பயன்படுத்தி சிக்கனமாக இருப்பாங்க. ஆனால் சுக்கிரனே இருக்கிறவங்க அந்த ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகர கும்பம். சுக்கிரன் சொல்லவே வேண்டாம். உங்கள் பேக்கெட்டில் 500 ரூபா இருந்தால் நீங்கள் ஒரு டீ குடிக்கினா கூட 50 கிலோமீட்டர் கிட்ட போய் குடிப்பீங்க. நீங்கள் மட்டும் குடிக்க மாட்டீங்க, கூட 4 பேரையும் கூப்பிட்டு போவீங்க. எதையுமே உல்லாசமாக சுகமாக அனுபவிக்கணும் அப்படின்னு. புதன் இருந்தால் அவருக்கு கல்வி அறிவு மட்டும்தான் இருக்குமே தவிர அவர் வந்து இரட்டைப்படை கிரகம் அப்படின்னால இரு மனசு இருக்கும். வியாபார யுக்தியே இருந்தாலும் இரு மனசில் ஏதோ ஒரு வகையில் வந்து சிக்கனமும் உறுதிக்கு இருக்கும். அது காலபுருஷ தத்துவப்படி 3, 6 என்ற ஒரு கடன் வம்பு வழக்கு குறிக்கூடிய இடம் இருப்பதனால அவர் என்னதான் வாழ்க்கையில் சம்பாதித்தாலும் அது விரயமாகி கொண்டிருக்கும் அவர் அறியாமல். அடுத்த கிரகம் சனி சொல்லவே வேண்டாம். அதாவது எங்கெல்லாம் போதைப் பொருள் இருக்கிறோ தேடி தேடி போய் வீட்டில் இருக்கக்கூடிய எங்கே தான் நம்ம புதைச்சி வச்சாலும் சரி அவருக்கு தெரியாமல் இருக்காது. அந்த பணத்தை எடுத்து வீண் விரயம் செய்து விடுவார். ஆக நீங்கள் குரு அணியா சுக்கிரணியான்னு உங்கள் ஜாதக இடத்துல பாருங்கள். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நமக்கு சிக்கனம் இது நிலைத்திருக்குமா, நமக்கு கை கொடுக்குமா என்று. இதையும் மீறி நீங்கள் சிக்கனம் செய்ய வழி இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபதி அமைப்பில் விரை செலவுக்கு உண்டான ஏழரை சனி அஷ்டம் சனி வராத காலகட்டத்தில் உறுதியாக குரு அணியை விட 2 மடங்கு உங்களுக்கு சிக்கனம் உருவாகும். அதெல்லாம் நீங்கள் அவங்க அருகாமையில் உள்ள வேண்டிய ஒரு ஜோதிடர் மட்டும்தான் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். எல்லாம் வாழ்வில் சிறந்து விளங்க எல்லா வல்ல இறைவனும் அருள் புரியட்டும்.